வணக்கம். naamtv 365 செய்திகள்.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒத்துக்கிறேன். ஒரு சின்ன விஷயம், சார் சொன்ன மாதிரி எப்படி இதை செய்து முடிப்பது உங்களுடைய விஷயமோ அதே மாதிரி வணிகர்களை பாதுகாக்கிறது எங்களுடைய கடமை, சரிங்களா? இன்னொரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, எதுக்காக வணிகர்கள் ஆங்கிலத்துல போர்டு வைக்க தள்ளப்பட்டாங்க, அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க யாருமே யோசிக்கல. tamilnadu அரசு சொல்லியிருக்கு 20% மளிகை கடைகள் மூடப்பட்டு விட்டன, மத்திய 3% வணிகத்தை கார்பரேட் நிறுவனங்களும் ஆன்லைன் நிறுவனங்களும் கைப்பற்றி விட்டன. மக்கள் மனசுல நீங்க ஆழ பதிஞ்சிருக்கீங்க, ஆங்கிலத்துல போர்டு வச்சாதான் அந்த கடைக்கு போகணும், ஆங்கிலத்துல போர்டு வச்சாதான் அங்க தரமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷய விதையை கடந்த 40 வருஷமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உள்ள திணிக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி ஷாப்பிங் மால்ல இருக்க நிறுவனங்கள் தமிழ்ல போர்டு வச்சிருக்காங்க, வெளியில இருக்க சின்ன நிறுவனங்கள் தமிழ்ல போர்டு வைக்கலன்ற ஒரு விஷயத்தை சொல்றீங்க. அதை நான் கடுமையா மறுக்கிறேன். அது ரொம்ப தவறான விஷயம். ஒரு ஒரு சின்ன வியாபாரியும் இன்னைக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறான்றது களத்துல இருக்க எங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு பன்னாட்டு நிறுவனம் அவ்வளவு சந்தையை ஆக்கிரமிச்சிட்டாங்க. என்னைக்காவது எந்த ஒரு அதிகாரியாவது பன்னாட்டு நிறுவனம் சோதனை சென்ற வரலாறோ, ஃபுட் ஆபீசர் பன்னாட்டு நிறுவனம் சோதனை சென்ற வரலாறோ தமிழகத்துல இல்ல, இல்லவே இல்லை. அதே மாதிரி நீங்க கூப்பிட்டு பேசும்போது ஒரே ஒரு வணிக சங்கத்துல கூப்பிட்டு பேசுனதால தான் 3 ஆண்டு தொழில் என்ற ஒரு மோசமான விஷயம் வந்தது. எங்களை கூப்பிட்டு பேசுவீங்க. இன்னைக்கு ஜனநாயகம் வெற்றி பெற்றது, எங்களை கூப்பிட்டுருக்கீங்க tamilnadu வியாபார சங்கம் சேரகா. இன்னொரு மாற்று அண்ணன் கோத்துறவங்களை கூப்பிட்டுருக்கீங்க, இவங்க ஏன் கூப்பிடல? எந்த ஒரு தனிப்பட்ட நபரையும் தலைவரையும் கூப்பிட்டு பேசுனீங்கன்னா அது என்னைக்கும் நடக்காது. இதை நிரந்தரப்படுத்தணுமா? முதல்ல பன்னாட்டு பேரை மாத்த சொல்லுங்க. இங்க இருந்து வருமானம் அமெரிக்கா தானே போகுது. எந்த பேங்க்ல தமிழ்ல பேர் வச்சிருக்கீங்களா? ஏன் அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க? tamilnadu ல இருக்க தமிழ் வங்கியில எந்த வங்கியில தமிழ்ல பேர் இல்ல? அப்போ நீங்க ஆரம்பிக்கிறது ஒரு சின்ன கடைக்காரன் 200 ரூபாய் கூட வந்து ஆரம்பிக்காதீங்க சார். பல கோடிகள் டர்ன் ஓவர் பண்ற பன்னாட்டு நிறுவனங்கள் ஆரம்பிங்க சார். நாங்க தலை வணங்குறோம். ஒரு 2 மாசம் டைம் கொடுங்க. அத்தனை பன்னாட்டு நிறுவனங்களும் வங்கியிலும் பேரை மாத்தி ரைடு போய் பேப்பர்ல பேர் வந்ததுக்கு அப்புறம் நான் மாத்துறேன். ஒட்டுமொத்த tamilnadu ல tamilnadu வியாபார சங்க பேரு நிர்வாகிகள் அத்தனை பேர் அதை மாத்துவோம், அத்தனை பேர் மாத்துவோம். நீங்க சொன்ன மாதிரி வணிகர் சங்க பிரதிநிதிகளை கூப்பிட்டு பேசுங்க. யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு பேசுங்க. chennai மாநகராட்சி தவறான முடிவுதான் இருக்கும், tamilnadu அரசு தவறான முடிவுதான் இருக்கும். கெட்ட பேர் யாருக்கு போகுது? அரசாங்கத்துக்கு போகுது. எத்தனையோ முறை சொல்றேன், எங்களை கூப்பிடுங்க, எங்களை கூப்பிடுங்க. என்னைக்கு கூப்பிட்டீங்க? அப்புறம் எப்படி சரியான விஷயத்தை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க? தமிழ் எனக்கு ரகர உச்சரிப்பு கூட சரியா வரும். எத்தனை அதிகம் இல்லாத ஒரு ரகர உச்சரிப்பு கூட மிக சரியாக நாங்க பண்ணுவோம். ஒரு ஒரு கடைகளும் தமிழ்ல பேர் வச்சிருக்கோம். இத்தனைக்கும் ஆங்கிலத்தை தமிழ் படுத்துவதுதான் தமிழ்னு மோசமான ஒரு புரிதல் tamilnadu ல இருக்கு. நீங்க சொன்னீங்களே டார்லிங், ஆங்கிலத்தை தமிழ் படுத்துவதுதான் தமிழ் அப்படின்ற ஒரு மோசமான விஷயமும் இருக்கு. அதான் நம்ம என்னைக்கு மாத்த போறோம். அப்போ இது வந்து நீங்க அந்த ஃபைனல் விஷயத்தை எடுங்க.
மாநகராட்சி என்ன சொல்லுது, கொரோனா காலத்துல மாஸ்க் போடணும்னா கடைக்காரங்க ஃபைன் போட்டுங்க. மோசமான சட்டம். தப்பு பண்ணணும் ஃபைன் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. மீண்டும் அது போன்ற ஒரு மோசமான விஷயம் வந்துடக்கூடாது. கண்டிப்பா பண்ணுங்க, பண்ணாதவங்க பண்ணுங்க. அனைத்து வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை பண்ணுங்க. இன்னைக்கு பெங்களூர்ல போய் பாருங்க, எங்க போனாலும் முதல் எழுத்து கன்னடம். எவ்வளவு பெரிய எம்என்சி கம்பெனியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நிறுவனமா இருந்தாலும் சரி, அது போன்ற ஒரு விஷயம் தமிழகத்துல வரணும்னா முதல்ல சென்னை மாநகராட்சி பதிவு செய்யப்பட்ட அனைத்து வணிகர் சங்கங்களையும் கூப்பிட்டு மீட்டிங் போடுங்க. யாரோ ஒரு தனிநபரோட அபிலாஷைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் ஒட்டு